இஸ்ரேல் விமானப்படையை தொடர்ந்து இஸ்ரேல் ராணுவ உளவு பிரிவும் போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி நெதன்யாகுவிற்கு எதிராக கடிதம். நேற்று இஸ்ரேல் விமானப்படையை சேர்ந்த ஆயிரம் பேர் பணைய கைதிகளை உடனே மீட்டெடுக்க வேண்டும், அதற்கு போர் நிறுத்தம்தான் விலை என்றால் அதனையும் செய்தாக வேண்டும் என்று இஸ்ரேல் விமானப்படையை சேர்ந்த ஆயிரம் பேர் கையெழுத்திட்ட கடிதம் ஒன்று வெளியாகியது. இன்று வெள்ளிக்கிழமை அதேபோல இஸ்ரேல் ராணுவ உளவு பிரிவின் ஒரு பகுதியான unit eight two double zero reserve படையினர் ஒரு கடிதத்தை எழுதி வெளியிட்டுள்ளனர். அதில் போரை நிறுத்திவிட்டு பணைய கைதிகளை உடனே மீட்டெடுக்க வேண்டும், போரை நடத்துவதை விட பணைய கைதிகளை மீட்பதே முதன்மையான இலக்காக இருக்க வேண்டும், இது போரின் போக்கையே மாற்றிவிடும் என்றாலும் அதை செய்ய இஸ்ரேல் தயங்கக்கூடாது, மேலும் இந்த போர் இஸ்ரேலின் பாதுகாப்பு நலனை விட தனிநபரின் நலனுக்காகவும் சிலரின் அரசியல் நலனுக்காகவுமே நடத்தப்படுவதாக கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த போர் எந்த இலக்கை அடைவதற்காக யூகம் அமைத்து போரிடுகிறோம் என்பதை பொதுமக்களுக்கு இஸ்ரேல் அரசியல் தலைமை தெளிவுபடுத்தாமல் இருக்கின்றது என்று இஸ்ரேல் அரசியல் தலைமையை எதிர்த்து நூற்றுக்கணக்கான இஸ்ரேல் ராணுவ உளவு பிரிவை சேர்ந்தவர்கள் கடிதம் எழுதி வெளியிட்டுள்ளனர். இஸ்ரேலின் உள்நாட்டு உளவுத்துறையான ஷின்பெட்டின் தலைவராக இருந்த ரோனன் பாரை நெதன்யாகுவின் அரசு நீக்கியதில் இருந்து இஸ்ரேலில் உள்நாட்டு குழப்பம் தொடங்கியது. தற்பொழுது அது மிகப்பெரிய அளவில் வெடித்துள்ளது. போரை நிறுத்த இஸ்ரேல் கடற்படை அதிகாரிகள் நூற்றி ஐம்பது பேர் கடிதம். போரை உடனடியாக நிறுத்த வலியுறுத்தி இஸ்ரேல் கடற்படையை சேர்ந்த நூற்றி ஐம்பது அதிகாரிகள் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இராணுவ தலைவர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளனர். இதில் இஸ்ரேல் அரசு காசாவில் உள்ள ஐம்பத்தொன்பது பணைய கைதிகளை மீட்பதில் தோல்வியடைந்து விட்டதாகவும், இந்த போரில் இராணுவ வீரர்களுக்கு ஏற்பட்ட காயம், இஸ்ரேலியர்களுக்கு ஏற்பட்ட இழப்பு போன்றவை இஸ்ரேல் அதிகார வர்க்கத்திற்கு ஏற்பட்டிருக்கும் இழப்புடன் ஒப்பிடும் போது சமமற்றவையாக இருக்கின்றது. தேவையற்ற காரணங்களுக்காக பாதுகாப்பு முடிவுகள் தவறான முறையில் எடுக்கப்படுவதாகவும் அந்த கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேல் விமானப்படையினர் இராணுவ உளவு பிரிவினரை தொடர்ந்து இஸ்ரேல் கடல் படையினரும் போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி இஸ்ரேல் அரசியல் தலைமைக்கு கடிதம் எழுதியிருப்பது இஸ்ரேலின் உள்நாட்டு குழப்பத்தை மேலும் அதிகரித்துள்ளது. காசா போர் நிறுத்தத்திற்கு புதிய ஒப்பந்தம். காசா போர் நிறுத்தம் குறித்து புதிய ஒப்பந்தம் முன்மொழியப்பட்டிருப்பதாகவும் அது குறித்து பேச்சுவார்த்தை நடத்த ஹமாஸ் தலைவர்கள் சனிக்கிழமை எகிப்து தலைநகர் கெய்ரோவில் எகிப்து மத்தியஸ்தர் குழுவுடன் பேச்சுவார்த்தை நடத்தவிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஈரான் வெளியுறவு அமைச்சர் ஓமன் பயணம். ஈரானின் அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக அமெரிக்காவுடன் மறைமுக பேச்சுவார்த்தையை நடத்த ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி ஓமன் சென்றிருப்பதாக ஈரான் ஆலோசகர் அலிசம்கானி அறிவித்துள்ளார். இந்த பேச்சுவார்த்தை நியாயமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்ள நடத்தப்பட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஈரான் அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் சமீப காலமாக மோதல் போக்கு ஏற்பட்ட நிலையில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. ஈரான் பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெறவில்லை என்றால் ஈரான் மீது தாக்குதல் நடத்தப் போவதாக டொனால்டு ட்ரம்ப் முன்னதாக அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. சிரியாவின் தாக்குதலை நிறுத்த துருக்கி மற்றும் இஸ்ரேல் அசர்பைஜானில் பேச்சுவார்த்தை. இஸ்ரேல் தொடர்ச்சியாக ஆக்கிரமிப்பு மனப்பான்மையோடு சிரியா மீது தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்த தாக்குதல்கள் சிரியாவின் பாதுகாப்பிற்கும் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கும் எதிராக இருப்பதாக துருக்கி விமர்சித்துள்ளது. துருக்கி மற்றும் இஸ்ரேல் சிரியாவில் தேவையின்றி மோதிக்கொள்வதை தவிர்க்கும் வகையில் பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டு கடந்த புதன்கிழமை அசர்பைஜானில் இரு நாட்டுக்கிடையே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக துருக்கி பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. பிராந்தியத்தில் இஸ்ரேல் தனது நாட்டை விரிவாக்கும் ஆக்கிரமிப்பு மனப்பான்மையை கைவிட வேண்டும் என்றும் சர்வதேச சமூகம் இதற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் துருக்கி கேட்டுக்கொண்டுள்ளது. சிரியாவில் ஆசாத்தின் அரசு வீழ்த்தப்பட்டதிலிருந்து துருக்கி மற்றும் இஸ்ரேலுக்கிடையே சிரியாவில் மோதல் போக்கு உருவாகி பதற்றமான சூழ்நிலை நிலவி வந்தது குறிப்பிடத்தக்கது. பத்தாயிரம் காசா மக்களுக்கு உடனடி மருத்துவ உதவி தேவை. இஸ்ரேல் உணவு, மருந்து போன்ற அடிப்படை தேவையுடைய பொருட்களை காசாவிற்குள் நுழைய விடாமல் தடுத்து வருவதால் காசா மக்கள் நோய்வாய்ப்பட்டும் மரணித்தும் வருவதாக ஹெல்த் ஆர்கனைசேஷனின் தலைவர் டெட்ராஸ் அதனாம் எச்சரித்துள்ளார். காசாவில் மருத்துவ உதவி தேவையுடைய பத்தாயிரம் பேர் உடனடியாக அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு வெளிநாடுகளுக்கு சிகிச்சைக்கு அனுப்பப்பட வேண்டிய கட்டாய தேவை ஏற்பட்டிருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். இஸ்ரேல் தாக்குதலால் காசாவில் இன்று ஒரு நாள் மட்டும் பதிமூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளனர். வடக்கு காசாவில் உள்ள வெய்ட்லாகியாவில் தொடர்ச்சியான தாக்குதல்களை இஸ்ரேல் நிகழ்த்தி வருகின்றது. அங்குள்ள கட்டிடங்களை முழுமையாக அழித்துவிட்டு அதை இராணுவ மண்டலமாக மாற்ற முயற்சித்து வருகின்றது. காசா போர் தொடங்கியதில் இருந்து இதுவரை ஐம்பதாயிரத்து எண்ணூற்று எண்பத்தாறு பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் கொன்று குவித்திருப்பதாக காசா சுகாதார அமைச்சகம் அறிவித்துள்ளது.